வணக்கம். மீண்டும் இறைஞான அமைப்புலேருந்து உங்களை சந்திக்கிறேன். அண்ணன் தம்பிகளுக்குள்ளே ஏன் பிரச்சனைகள் உருவாகுது? இந்த ஒரு வார்த்தை கூட சொல்லுவாங்க, பத்து வயசு வரைக்கும் அண்ணன் தம்பி, பத்து வயசுக்கு மேலே பங்காளின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆகிறதுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனைகள் அதிகமாக உருவாகுது. வெளியிலேருந்து ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணுங்க உள்ளே வர்றாங்க. அவங்களுடைய மனநிலையை எங்கேயோ பாதிக்கும் போது அந்த பிரச்சனை பூரா இங்கே வந்துடுது. அவங்க பாதிச்சது பூராமே இங்கே பாதித்து அவங்க ரெண்டு பேரும் பிரிகிற மாதிரி ஆயிக்கிறது. அந்த ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி அங் அக்கா தங்கச்சியாக இருந்தால் கூட ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் வேறு வேறு இடத்துலேருந்து வர்ற பெண்கள் வந்து தன்னுடைய தாக்கத்தை பூரா செலுத்தி, நீங்கள் தானே வேலை பார்க்குறீங்க, அவர் வேலை பார்க்கல. இப்போ கூட்டம் அண்ணன் தம்பி வேலை பார்க்குற கடையில் எத்தனையோ கடை ரெண்டாக பிரியறது காரணம் என்னென்னா, புகுந்த வீட்டிலேருந்து வந்த பொண்ணுங்க மூலமாக நிறையா குடும்பங்கள்லாம் பிரிஞ்சு போயிடுது. பார்த்தோம். காரணம் அவன் மனநிலையை பொறுத்து தான் அந்த குடும்பம் வாழ்க்கை நடக்குது. சில குடும்பங்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க, நாலு அண்ணன் தம்பியை வாழ்கிற குடும்பம்லாம் தெரிஞ்சவங்க இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க. ஆனாலும் வீடு பெருசாக இருக்கும். அவர் சொல்கிற என்னுடைய நண்பர் கூட ஒருத்தர் வார்த்தை சொல்லுவார், நாலு பேர் அண்ணன் தம்பி சேர்ந்து தான் இன்றைக்கும் வாழ்கிறாங்க, நம்ம அப்பா அம்மா சேர்ந்து வாழ்ந்த மாதிரி நம்ம அப்பா அம்மா இல்லாத போதும் சேர்ந்து இருக்கணும்னு இருக்கிறாங்க. ஆனால் அவர் சொன்ன ஒரு வார்த்தை மறக்க முடியல. வீடு தான் பெருசாக இருக்குது, ஆனால் ஒவ்வொரு மனநிலையும் சிறுசாக இருக்குன்னு சொல்லுவார். பார்த்தோம். வீட்டுக்குள்ளே வாழ்கிறாங்க அவ்வளோதான். ஆனால் ஒரு தீவு மாதிரி தான் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. சாப்பிட செய்கிறது கூட ஒன்றா உட்கார்றது கிடையாது. ஆனால் வீடு அவ்வளோ பெருசு இருக்கும். என்னோடய நண்பர் வீடு வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் டைனிங் ஹாலே இருக்குது. சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இருபது பேர் உட்கார்ற மாதிரி ஒரே டைனிங் டேபிள் கண் வச்சுருக்காங்க. ஆனால் உட்கார்றது ரெண்டு பேர் கூட சாப்பிட்றது அதிகமாக இருக்கும் ஒரு நேரத்தில் பார்த்தோம். அப்போ வீடு தான் பெருசாக இருக்க தவிர மனநிலை பூராமே சிறுசாக போயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்படுவார் பார்த்தோம். இன்றைக்கி இந்த நிலைமையில தான் ஒரு காரணம் என்ன, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வர்றதில்லை, வர்ற பொண்ணுங்களுடைய பிரச்சனையில் அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை ஆகுது பார்த்தோம். அண்ணன் தம்பி எப்படி இருப்பாங்கிற ஒரு சின்ன விஷயம். ஒரு பெரிய விவசாயத்தில் உள்ள ஒரு தாய் தான் பிறந்தோன்னா அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேருக்கும் அப்பா அம்மா பிரித்து கொடுத்துட்டாங்க நிலங்களை. ஆளுக்கு ஒரு நூற்றம்பது மூடை வந்திருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க விவசாயம் பண்ண இடத்துல. கடைசியில் பார்த்தீங்கன்னா அண்ணன் என்ன நினைக்கிறாரு, தம்பி சின்ன பையன் அவன் எப்படி வாழ்வான்னு தெரியலேன்னு சொல்லி ஒரு ஐம்பது மூடை எங்கிட்ட வச்சுறாரு களத்தில். ஒரே இடத்துல தான் அவங்க வச்சுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லாத குடும்பம் தான். தம்பி சின்ன பையன் சொல்லி ஐம்பது மூடையை தூக்கி தெரியாமல் தம்பி களத்தில் வச்சுறாரு. நைட்டு கொஞ்சம் நேரம் ஆனோன்னா பார்த்தீங்கன்னா அவர் வச்சு முடிச்சுட்டு ஒரு வீட்டுக்கு வர்றாரு. கொஞ்சம் நேரம் கழித்து தம்பி யோசிச்சுட்டே இருக்கான், அண்ணன் ரொம்ப வயசானவர், அவர் எப்படி சமாளிப்பார் அவர் வாழ்க்கையை, அதுக்காண்டி நம்ம என்ன செய்வோம்னு சொல்லி காலையில் ஐம்பது மூடை எங்கிட்ட தூக்கி வச்சுருக்கேன் தெரியாமல் நைட்டோ நைட்டு. காலையில் வந்து பார்த்தா ரெண்டும் நிதானமாக ஒரே அளவில் தான் இருந்திருக்கு பார்த்தோம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு குடும்பம் இருக்குது. இந்த மாதிரி வாழ்கிற குடும்பம் ஏகப்பட்ட பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் பிரச்சனை உருவாகிறது ஒரு பெண்ணு வந்தோடனே உருவாயிருது பார்த்து. அந்த பெண்ணு இந்த குடும்பத்தை காப்பாற்றணும், இந்த இந்த குடும்பம் தான் இனிமேல் நம்ம குடும்பம் நினச்சிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா?
கூட்டணியாக இருக்கும்போது அவ்வளோ செலவுகள் மிச்சமாகும். நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். தனியாக போனோம்னா தனி வாடகை, தனி கரண்ட்டு எல்லாமே தனித்தனியாக எக்ஸ்ட்ரீமாக எக்ஸ்ட்ரீம் ஆகிட்டே இருக்கும். பார்த்து நீங்கள் கூட்டணியாக இருக்கும்போது அவ்வளோ சேமிப்பாகும். அதுக்கு வர்ற பொண்ணு தான் ஒத்துழைக்கணும். இதில் இந்த நிலைமையை பார்த்துட்டு ஒரு தாய் தந்தையினுடைய நிலைமையை நினச்சி பாருங்க. இப்படி குடும்பமெல்லாம் சிதையும் போது, ஒரு கூட்டாக இருக்க குடும்பம் சிதையும் போது எப்படி வருத்தப்படுவாங்க பாருங்க. இன்னொன்று, அந்த தொழில் வளத்தையும் நீங்கள் பெருக்க முடியாது. ஒரு கூட்டணியாக செய்கிற அந்த தொழில் வளம் பிரியும் போது பார்த்தீங்கன்னா இவங்க இருந்து அங்கே போகும்போது அந்த கஸ்டமரே பிரிஞ்சுவாங்க. இவர்கிட்ட இங்கே போனால் அவர் சங்கடப்படுவார், இவர்கிட்ட இருந்து இங்கே போனால் இவர் சங்கடப்படுவார்னு சொல்லிட்டு அந்த குடும்பமே அந்த பழைய முன்னேற்றம் இருக்க வாய்ப்பே இல்லை பார்த்து. ஆனால் அண்ணன் தம்பிங்கிற உறவு வந்து ரொம்ப உன்னதமானது பார்த்து. சாகிற வரைக்கும் இருக்கிறவங்களாம் கூட இருக்காங்க. அண்ணன் என்ன சொன்னாலும் போதும். இல்லை ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூத்த பையனை விட கடைக்குட்டியாக இருக்கவங்களும் திறமையாக இருப்பாங்க. இன்றைக்கி எத்தனையோ குடும்பம் நான் பார்த்துருக்கேன். நம்ம இங்கே வர்ற நண்பர்கள் வட்டாரத்தில் கடைக்குட்டி அந்த குடும்பத்தையும் நிப்பாட்டுவான் பார்த்து. காரணம் என்னன்னு கேட்டால் இதுக்குள்ளே ஒரு ஒரு விஷயம் இருக்குது பார்த்துங்க. ஒரு தாய் தகப்பன் இணையிறது அந்த நேரத்தில் காமாக இருக்காது பார்த்துங்க. அந்த கடைசி குழந்தைக்கு ஒரு நல்ல அறிவாக அவங்க இணையும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த குடும்பத்தையும் நிலைநிறுத்துற அளவுக்கு அந்த அறிவாக அந்த குழந்தை. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், யாராவது நண்பர்கிட்ட கேட்டு பாருங்கள், கடைசியாக இருக்க பையன்தான் அந்த குடும்பத்தையும் நிலைநிறுத்துகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அறிவாக வேலை பார்ப்பான், எல்லா வேலையும் அவன் தான் நிர்ணயிப்பான் பார்த்து. இவர் என்ன, இவர் சின்ன வயசில் என்ன செய்ய முடியும்னு கேட்டுறாதீங்க, அவன் தான் அந்த குடும்பத்தையும் நிர்ணயிச்சுட்டு இருப்பான். அவங்ககிட்ட கேட்காம எந்த ஆலோசனையும் பெரியவங்க கூட எடுக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மனநிலையிலும் ஒரு குழந்தை இருக்கும் பார்த்து. அந்த கடைசியாக நாற்பது வயசுக்கு மேலே ஒரு தகப்பனுடைய குழந்தை வந்துச்சுன்னா அவங்க மூலமாக கிடைக்கிற குழந்தைங்க எப்பயுமே அறிவாக தான் இருக்கும். ஏன்னா அந்த எண்ணங்கள் கடந்து போயிடுறாங்க. அவங்க காம எண்ணம் கடந்து போகும்போது அது உன்னதமான குழந்தை, அறிவான குழந்தை, ஒரு நிர்வாக ஆளுமை தன்மையோட அந்த குழந்தை பிறக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேணால் நண்பர்கிட்ட வேணால் கேட்டு பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கூட இருந்திருக்கலாம் அப்படி. இதில் பெருமை படம் சொல்லி சின்னவன் சொல்லி நம்ம என்ன பெரியவர் கேட்குறதெல்லாம் கேட்க தேவையில்லை. அறிவு எங்கேருந்து வந்தான்னா ஒரு சின்ன குழந்தை சொன்னால் கூட நம்ம கேட்கலாம் பார்த்து. அதான் உண்மையானது. இப்போ ஒரு விஷயம் பாருங்களேன், ஒரு பெண்ணு வந்து குடும்பத்தை பிரிக்கிறான்னு நினைக்கிறோம். இப்போ அந்த பொண்ணு எந்த தன்மையில் இருக்கணுங்கிறீங்க? அந்த பெண்ணுடைய தன்மையில் தான் அந்த குடும்பம் வாழும். அந்த பெண்ணை நீங்கள் புரிஞ்சுக்கணும். வந்தவுடனே தடபுடான ஒரு முடிவு எடுத்துகிட்டு அது நடந்துடக்கூடாது பார்த்துங்க. அந்த பொண்ணை புரிஞ்சிருக்கிறதே ஐந்து ஆண்டுகள் குறைஞ்சதாகும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக தான் போகணும். அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடு, நம்ம அண்ணே, நம்ம தம்பிங்கிற மாதிரி அந்த மச்சான் நம்ம மச்சான், நம்ம கொழுந்தனார் தான், நம்ம கொழுந்தியா தான் புரிகிறதுக்கு ஐந்து ஆண்டுகள் ஆகும். ஆனால் அதுக்குள்ளே அவங்க யாருமே வெயிட் பண்ணுறதில்ல பார்த்து. குடும்பத்தை பிரிக்கிறான்னு நான் சொல்லிடுறேன்னு நினைக்க தப்பாக நினச்சிடாதீங்க. அவங்க புரிஞ்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அது மாதிரி ஒரு இறுக்கமான குடும்பத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. அவ்வளோ நல்லாயிருக்கும். அது வரைக்கும் அந்த பொண்ணை புரிகிற வரைக்கும் நீங்கள் அமைதியாக மூவ் பண்ணியே இருங்க. அது அந்த பொண்ணு புரியும் போது இந்த குடும்பம் நல்லா பலம் வாய்ந்ததாயிரும். அதுக்கப்புறம் ஒரு தாயோடைய பண்பில் அவள் வாழ்ந்துருவா பார்த்து. இப்போ ஒரு அண்ணி இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தையே தாங்கி பிடிச்சிருவா அந்த அண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு தாயாக இருப்பாங்க. எல்லாரும் அவங்ககிட்ட வந்து கேட்பாங்க, அண்ணி இப்படி செய்யவா அண்ணி, இந்த நிலைமையில தான் அந்த பெண் வருவா. ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் பார்த்து. அந்த பொண்ணு அந்த இடத்துக்கு வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதுக்காக நான் உடனே குடும்பத்தை பிரிக்கிற பெண்ணாக இருக்கான்னு துணி பெண்ணாக மட்டமாக நினைக்கல, நான் சொல்லலை, அதை வரல, அதுக்கு சொல்லலை நான். அவள் புரிகிற வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்க. அந்த கூட்டு குடும்பத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருங்க. சகிச்சு போகாதீங்க, பொறுமையாலாம் போகாதீங்க. ஏன்னா சகிச்சு போனீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் சகிக்க முடியாது. எவ்வளோ நாளும் சகிச்சுட்டு என்னால் முடியலை அப்படின்ட்டுவீங்க. பொறுமையாக போனாலும் ஒரு அளவுக்கு மேலே போனதுக்கப்புறம் என்னால் இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாதுன்னு சொல்லிடுவீங்க. அப்போ என்ன தான் செய்யணும்னு கேட்டிங்கன்னா புரிஞ்சுக்கங்க. ஒரு பெண்ணு அடுத்த வீட்டிலேருந்து வந்திருக்கா, அவன் மனநிலை இப்படி தான் இருக்குன்னு புரிஞ்சிட்டிங்கன்னா இந்த அஞ்சு வருஷங்கிறது சாதாரணமாக கடந்துடும். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு உண்மையாக இங்கே இருந்துருவா பார்த்துங்க. ஒரு தாய் ஸ்தானத்தை அவளே எடுத்துக்கிருவா பார்த்துங்க. இதுதான் நம்ம குடும்பம்னு வாழும்போது அந்த பெண்ணு அந்த நிற நிறைவாக இருக்கும் அந்த வாழ்க்கையை பார்த்து. அதுக்கு முன்னாடி அவள் கொஞ்சம் எரிச்சல் அடைவா, ஏதாவது பிரிச்சிடணும் தான் நினைக்கிறான்னா கூட மாறிடுவா பார்த்து. ஆனால் நம்ம காத்திருக்கணும் கொஞ்சம். ஒரு விதை இருக்குது, உடனே எனக்கு மரமாக வரும் காய்க்க ஆக்கணும்னா அதை எப்படி சாத்தியக்கூறாகும்? ஒரு புதுமுத்த வீட்டுக்கு வர்றான்னா எல்லாமே புதுசாக இருக்கணும். எதுவுமே பரிசித்தம் இல்லாத இடத்துல வந்து அவள் வாழ போகிறாள். அவள் மனநிலை அப்படி தான் இருக்கும். அவள் எல்லாம் சொல்லானா அதை கேட்டுட்டு போகிறதுல தவறாயிரும். அதை கொஞ்சம் புரிய வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு காய் கனியாகி அதை பழம் மரம் பூரா பூத்து குலுங்குற மாதிரி ஆயிரும் பார்த்துங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அந்த பொண்ணை ஏற்றுக்குங்க, கொஞ்சம் பொறுமையாக அதை நகட்டிக்கிட்டே போங்க. கடைசியில் தாய்மை பண்புக்கு அவளே வந்துடுவா பார்த்து, அவளே அதை எடுத்துக்கிடுவா. எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்கிறதுல ஒரு சுகம் இருக்குது பார்த்து. ஒற்றுமையாக இருக்கிறது கரெக்டு, ஆனால் ரொம்ப நெருங்கிடாதீங்க, அதுவும் உடஞ்சிரும் பார்த்து. ஒரு ரொட்டியை எடுக்கலாம், கலீல் ஜிப்ரான் அழகாக சொல்லுவார் பார்த்து. ஒரு ரொட்டியை சாப்பிடுங்க, ஆனால் பிரித்து சாப்பிடுங்க. நீங்கள் இவங்க வாயில் நான் ஊட்டி விடுறேன், அவங்க வாயில் ஊட்டி விடுறேங்கிற அளவுக்குலாம் நெருக்கம் தேவையில்லை. கோயில் தூண்கள், கோயிலில் உள்ள தூண்கள்லாம் தனித்தனியாக தான் இருக்கும் பார்த்து. அந்த தனித்தனியாக இருக்கிறனால தான் அந்த கோவில் தாங்குது பார்த்து. அந்த மாதிரி நீங்கள் சேர்ந்து இருக்கணும், ஆனால் தனித்தனியாக கொஞ்சம் இடைவெளி வேணும். ஏன்னா காற்று போகிற அளவுக்கு அது இடைவெளி இருக்கணும். எப்படி அந்த தூணு கோயிலை தாங்குதோ அந்த மாதிரி குடும்பத்தை தாங்கணும். நீங்கள் தூண்களாக தான் இருக்கணும், நெருங்கிறாதீங்க. கொஞ்சம் அதுக்குன்னு ஒரு இடைவெளி வேணும். அதை மெயின்டைன் பண்ணாலே போதும். சிறந்த குடும்பத்தை நீங்கள் சந்திக்கலாம், சிறந்த வா சிறப்பாக நீங்கள் வாழலாம். நன்றிகள் பல.